السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قال ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. وقال نبينا عليهم الصلاة والسلام: إن الشيطان لكم عدوا، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. தொடர்ந்து தொழுத தொழுகைகளையும் கேட்டு பயான்களில் கலந்து கொள்ளக்கூடிய நல்ல அமல்களையும் அல்லாஹ் கபுல் செய்து இதன் நற்கூலியை இம்மை மறுமையில் தந்தருள் புரிவானாக. அருமையான இந்த நன்னாளில் சூரத்துல் அராஃப் என்கின்ற சூறாவை கேட்டு சூரத்துல் அன்ஃபால் என்கின்ற சூறாவின் துவக்கத்தை நாளை இன்ஷா அல்லாஹ் அதனுடைய முடிவோடு தொடர்ந்து குர்ஆன் ஓதப்படும். இன்றைய நாள் நாம் எல்லோருக்கும் பிரபலியமாக தெரிந்த ஒரு துஆ. அந்த துஆவை Adam அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய துஆ என்றே சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துஆவை வலியுறுத்தினார்கள். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா, சொல்லுங்க, வஇல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரொம்ப அற்புதமான துஆ. சூரத்துல் அராஃப்ல நீங்க நம்ம இன்னைக்கு தராவீஹினுடைய முதல் ரக்காஅத்திலேயே இந்த துஆவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்ன அந்த வசனம் வந்தது. அந்த துஆவிற்கு முன்னாக இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு இருந்தால் தர்ஜுமாவை எடுத்து வாசித்து பாருங்கள். 19, 20, 21, 22, 23 இந்த சூறாவிலே பெரும்பாலும் ஷைத்தானுடைய அலட்சாட்டியங்களும் அவனுடைய சூழ்ச்சிகளை பற்றி எல்லாம் அல்லாஹ் பேசுவார். ரொம்ப அற்புதமான விளக்க குறிப்புகள் எல்லாம் கிடைக்கும். இதுல வயா Adam உஸ்குன் அன்த வ ஸௌஜுக்கல் ஜன்னா, ஒரு மூன்று வசனத்தை நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கிறோம். நீயும் ஆதமே நீரும் உங்களுடைய துணைவி மனைவியாரும் இந்த சொர்க்கத்தில் வாழுங்கள். எனவே நீங்கள் வாழும் பட்சத்தில் எங்கு வேணாலும் நீங்க போங்க வாங்க, ஆனா வலா தக்ரபா ஹாதிஹி சஜரா, இந்த மரத்திற்கு மட்டும் வர வேண்டாம். அல்லாஹ் தடை செய்தான். அல்லாஹ் சொல்றா, ஃபதகூனா மினல் ஸாலிமீன், அவர்கள் அநீதம் இழைத்தவர்களாக ஆனார்கள். என்ன செஞ்சா shaithan?
லஹும shaithan, shaithan உள்ளே வந்து வழிகெடுத்தான். என்ன சொன்னால், யுபுதிய லஹுமா மா உரிய அன்ஹுமா மின் சௌஆத்திஹிமா, அவர்களுடைய அவங்களை பார்க்கிற வண்ணத்தை ஏற்படுத்துகிற சூழ்ச்சிகளை ஏற்படுத்தி, இந்த மரத்துக்கிட்ட போகாமலாம் இருக்க வேண்டாம், இந்த மரத்துக்கிட்ட ஏன் அல்லாஹ் போக கூடாதுன்னு உங்களை சொல்றான்னா, நீங்க போயிட்டீங்கன்னா நிரந்தரமா சொர்க்கத்திலே இருந்து விடுவீர்கள், நீங்க மலக்காக ரெண்டு பேரும் மாறி விடுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை இந்த இடத்துக்கு போக வேணாம்னு சொல்றான். அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஆசை வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிச்சான். என்ன சொல்றான்னா, இந்த மரம் என்பது ஒரு ஸ்பெஷலான மரம், இந்த மரத்துல போய் நீங்க சாப்பிட்டீங்கன்னு சொன்னா நீங்க மலக்கா மாறிடுவீங்க. மனிதராக இருந்தால் தானே உங்களுக்கு எப்ப வேணாலும் சொர்க்கம் அப்படின்ற மாதிரி நினைப்பு இருக்கும். நிரந்தர சொர்க்கமாக, நிரந்தரமான இன்பத்தை நீங்கள் வாழ்வதாக அல்லாஹ் உங்களை மாத்திருவான். அதனால தான் சொல்லி இருக்கிறான். அதனால ஒண்ணும் தப்புலாம் கிடையாது. ஏன் நீங்க சும்மா இருக்கிறீங்க, போங்கன்னு யார் ஆசை வார்த்தை கொடுத்தா? shaithan கொடுத்தான். ரொம்ப அற்புதமான வசனம் இது. ஃபதல்லாஹுமா பிகுரூர், அல்லாஹ் சொல்றான், ஏமாற்றினார்கள். shaithan அவ்விருவரையும் ஏமாற்றினான். ஃபலம்மா தாக்க ஷஜர பதத் லஹுமா சௌஆத்துஹுமா, கிட்ட வந்த உடனே அவர்களுடைய அவங்கள் மறைவிடங்கள் திறக்கப்பட்டது. Adam ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் பார்க்கறாங்க, ஹவ்வா Adam அலைஹிஸ்ஸலாம் பார்க்கறாங்க, என்ன செய்யறதுன்னே தெரியல. வதஃபிகா யக்ஸிஃபானி அலைஹிமா மின் வரக்கில் jannath, அங்க இருக்கிற சொர்க்கத்துல ஒரு இலையை எடுத்து இவங்க இவங்களுடைய அபத்தை மறைச்சாங்க, அவங்க அவங்களுடைய அபத்தை மறைச்சிட்டாங்க. இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோமே, கண்ணியமா வச்சிருந்தானே அல்லாஹ், இவன் பேச்சை கேட்டு நம்ம உள்ள வந்துட்டோமே. அதற்கப்புறம் யோசிச்சாங்க. இப்ப என்ன விஷயங்கிறத நம்ம இது எப்பவுமே வரலாற்றுல இதை கேட்கிற விஷயம். இப்ப எதுக்கு ஹஸரத் இது? நாங்க தான் Adam அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு தான் உலகத்தில் உள்ள அனைத்து சமயத்தவர்களுக்கும் தெரியுமே, எங்களுக்கு எதுக்கு இதுக்கு சொல்றீங்க? ஒரு 3 படிப்பினை மட்டும் இதில் பார்த்து விட்டு இதில் சொல்லப்பட்ட துஆவினுடைய சாராம்சையும் நம்ம சொல்லி முடிச்சிடும் இன்ஷா அல்லாஹ் சுருக்கமா. முதலாவது விஷயம் நல்லா விளங்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தில் இருந்து நீங்க செல்லுங்கள் என்றெல்லாம் அல்லது ஒரு கால அளவெல்லாம் அல்லாஹ் கொடுக்கல. நீயும் உன் மனைவியும் சொர்க்கத்திலேயே இருந்துக்கங்கன்னு தான் அல்லாஹ் சொன்னான். ஒரு மாசம் இருந்துக்குங்க, ஒரு வருஷம் இருந்துக்குங்க, அல்லது மனித படைப்புகள் பிறக்கிற வரைக்கும் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லல. ஏதாவது சொன்னானா? எப்படி இந்த குர்ஆன் ஆயத்துல அப்படி எதுவுமே கிடையாது. இருங்கன்னு தான் சொன்னான். அதாவது வாழ்கிற இருக்கிற விஷயத்தை அனுபவிப்பதை விட எதிர்காலத்தில் இப்படி ஆக வேண்டும், அப்படி ஆயிரணும், அப்படி ஆயிரணும்னு சொல்லி நம்ம போய் விழுறோம் பாருங்க, அது எவ்வளவு பெரிய தவறு என்பதை இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. வாழ்கிற அந்த சொர்க்கத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ரிசுக்கு நல்லது. நாம நினைக்கிறோம் இதை விட பெருசு அங்க போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். இல்ல, இது அதை விட பெரும் பிரச்சனை.
அதற்கு shaithan பட இரண்டாவது விஷயம் என்னன்னா, எதிரியே இல்லாமல் இருந்தால் அது என்ன? அதுதான் சொர்க்கம். எதிரியே இல்லைங்க ஒருத்தருக்கு, 100% எல்லாருமே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. இவர் என்ன நினைக்கிறாரோ அப்படியே கம்ப்ளீட்டா இருக்கு. இவருக்கு ஏத்த மாதிரியே மனைவி, இவர் சொல் பேச்சு கேட்கிற மாதிரியே கணவர், கணவர் இருக்கிறாங்க, இவர்களுடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க, தொழிலாளிகள் இருக்கிறாங்க, முதலாளி எல்லாம் இவருக்கு 100% பக்காவா இருக்குன்னா அது உலகமா இருக்குமா? இல்ல அப்படி ஏதாவது ஒரு வீடு இருக்கிறதா? அப்படி இருந்தால் அதற்கு பேர் தான் என்ன? அதற்கு பேர் தான் சொர்க்கம். அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது. சொர்க்கத்திலே அப்படி ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைக்கல? Adam அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைக்கலையே. அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு சொர்க்கத்துல கூட ஒரு எதிரி வந்தான். அந்த எதிரி தான் யார்? shaithan. அப்ப எதிரி யார் என்பதை நம்ம உணரணும். யார் நம்மளுடைய எதிரி? நம்ம எப்படி நம்மளுடைய எதிரி யார் என்று நம்மளை யார் பெரிய பள்ளத்துல கொண்டு போய் விடுவாங்க தெரியுமா? உங்களுக்கு முகத்திற்கு நேராக உங்களை யார் புகழ்கிறார்களோ, உங்களுக்கு முகத்திற்கு நேராக நீங்க நல்லா வரணும்னு உங்களுக்கு நிறைய ஆசையை யாரு காட்டுறாங்களோ அவனை மட்டும் dunya வுல என்ன செஞ்சிடக்கூடாது, நம்பிடவே கூடாது. நமக்கு இனிப்பா இருக்கும், அவரை பார்த்தா நமக்கு மனமகிழ்ச்சியா இருக்கும். நம்மளுடைய ஆள் வராரு, நம்மளுடைய ஃபேன் வராரு, இவர் நம்ம மேல நல்ல அபிமானமா இருக்காரு, இவர் ஏதோ நமக்கு சொல்ல போறாரு, ஏதோ ஒரு பெரிய ஆசை வைக்கிறாரு. இன்னைக்கு அப்படியெல்லாம் சர்வசாதாரணமா நிறைய இடங்கள்ல நடக்கிறது உண்டுங்க. 5 லட்சம் ரூபாய் நீங்க தாங்க, உங்களுக்கு மாசம் 25,000 ரூபாய் தர்றேன், நீங்க எங்கேயும் போக வேண்டாம், நீங்க நிம்மதியா சேர்ல உட்கார்ந்துகிட்டு இருந்தாலே போதும். அவர் ஒரே அடியா பெட்ல படுத்துருவாரு ஒரு மாசத்திலேயே. நிலைமை மாறி போயிருக்கு. அப்படி அல்ல, உழைக்காமல் எதுவும் நிலைத்து வளராது என்பதை யோசிக்கணும். ஆசை வார்த்தை காண்பித்து தொழிலிலும் வாழ்க்கையிலும் குடும்ப விஷயங்களிலும் நம்மை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துபவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த shaithanஉடைய இந்த இருக்கிற அந்த சொர்க்கத்தையே அழகா இருக்கலாம். அதனாலதான் ரப்புல் என்ன செஞ்சான், சொர்க்கத்துல இருந்து அப்படியே இறக்கினான். எப்படி இறக்கினா? Adam அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பிசிக்கலாவே உடம்பு அப்படியே இறங்கியது. இறங்கியதா? ஆதமே இறங்கினார். ரெண்டாவது அவர்களுடைய தரமும் இறங்கியது, தரமும் இறங்கியது. பேராவது நம்மளுடைய வேலைகள், நம்மளுடைய எத்தனையோ ரிசுக்குகள் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருப்பான். வழங்குற ரிசுக்குகள் குடும்பத்திலும் கூட தாய்மார்கள் இதை நன்கு உணர வேண்டும். கணவனுடைய ரிசுக்கு விஷயத்தில குறைவாக தெரியும். உண்மையிலே அல்லாஹ் இங்கு நாடவில்லை என்றால் அந்த ரிசுக்கை அல்லாஹ் முடிவு செய்யட்டும், நாம முடிவு செய்யக்கூடாது. நல்லா வரக்கூடிய குறைந்த ரிசுக்கை நாம வேண்டாம் என்று தள்ளிவிட்டு நிரப்பமான ரிசுக்கு ஒண்ணு கிடைக்கிறது, அங்க நல்லா இருக்குது என்று போயினால் அங்க அந்த பரக்கத்து இருக்காது, இந்த பரக்கத்து அங்கே இருக்காது.
அப்ப நம்மளுடைய தரம் என்ன ஆக ஆரம்பிக்கும் இந்த சூழ்ச்சியினால். அப்போ அல்லாஹ் சொல்லுகிறான், உங்கள் தரத்தை நீங்கள் கூட்ட வேண்டும் என்றால் அல்லாஹ் சொன்னான், நீங்க இப்படி ஒண்ணு போட்டா அல்லாஹ் இந்த அவங்களுடைய கல்புல இப்படி துவா செய்யுங்க, ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரின். அல்லாஹ்ட்ட இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அல்லாஹ்ட்ட மக்ஃபிரத்தை கேளுங்க. சுப்ஹானல்லாஹ். பெருமக்களே, இந்த முக்கியமான ஆயத்து இது. ஒருவருடைய வாழ்க்கையில முன்னுக்கு வர வேண்டும் என்றால் அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். ஒருத்தருக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்குதுன்னா அவர் இஸ்திக்ஃபார் செய்யணும். ஒருவர் பணக்காரர் ஆகணும், நான் செல்வந்தராக ஆகணும்னா ஒண்ணும் செய்ய வேணாம், அதிகமான உழைப்புக்கு மத்தியில அஸ்தக்ஃபிருல்லாஹ், இஸ்திக்ஃபார் செய்யணும். எப்படி ஹஸ்ரத் இஸ்திக்ஃபார் செய்தா எப்படி அல்லாஹ் இத்தனை நசீபை கொடுக்கிறான்? ஆம், ஒரு சமுதாயம் இஸ்திக்ஃபார் செய்யும் பொழுது வறட்சியாக இருக்கிற அந்த பூமியை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மழையால் செழிப்பாக்குகிறான். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய கூட்டத்துல நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க சொன்னாங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்னாங்க. எல்லாரும் வந்து கேக்குறாங்க, மழையே இல்லைங்கிறாங்க. ஒரு கூட்டம் வந்து சொல்லுது, எங்களுக்கு ஆம்பளை பிள்ளை வேணும்னு சொல்லி சொல்லுது, ஆம்பளை பிள்ளை வேணும், ஆண் பிள்ளை வேணும் என்று கேட்கிறது. ஒரு கூட்டம் வந்து சொல்லுது, நூஹ் நபியிடம் நாங்க வந்து நிறைய சொத்துக்கள் பொருள்கள் நிறைய வேணும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எதுவுமே சொல்லல. இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்க ரப்பிட்ட நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். குர்ஆன் அல்லாஹ் சூரத்து நூஹுல பதிவு செய்கிறான். இன்ஷா அல்லாஹ் எடுத்து பாருங்க. ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, நீங்கள் அல்லாஹ்விடம் மக்ஃபிரத்தை தேடுங்கள், மன்னிப்பு என்று கேளுங்கள், அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். என்ன மன்னிக்க கூடியவன்? மன்னித்து விட்டு என்ன செய்வான்? யுர்சிலு ஸமா அலைக்கும் மிதுராரா, வானத்தில் இருந்து அல்லாஹ் மழையை பொழிய வைப்பான். வ யும்திதுக்கும் பி அம்வாலி வ பனீன், சொத்துக்களும் ஆண் பிள்ளையும் அல்லாஹ் தருவான். யாருடைய இஸ்திக்ஃபார் கபூல் ஆகுதோ அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஆண் பிள்ளைகளை. ஏன் ஆண் பிள்ளை என்று குறிப்பிடுகிறான்? அவன் பொருளாதாரத்தை ஈட்டுவான், அவன் வம்சவழியை தொடர்ந்து செய்வான், சந்ததிகளை உருவாக்குவான். இந்த சந்ததிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்யணும்? இஸ்திக்ஃபார் செய்யணும். இஸ்திக்ஃபார் என்பது சாதாரணமான ஒன்றல்ல பெருமக்களே. எப்பொழுதும் நம் வாழ்நாளில் நான் பாவமே செய்யல, எனக்கு அப்படி ஒரு எண்ணமே ஏற்படாத ஹஸ்ரத், நான் ரொம்ப பாபந்தியான ஆள் ஹஸ்ரத், எனக்கு அந்த மாதிரி சகவாசங்களும் கிடையாது, அப்படி ஒரு சூழ்நிலையும் கிடையாது ஹஸ்ரத் என்று சொல்பவர்கள் கூட என்னதான் செய்யணும்? இஸ்திக்ஃபார் தான் செய்யணும். குர்ஆனினுடைய கடைசி வார்த்தை என்ன தெரியுமா? இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வ ரஅய்த அன்னாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர். குர்ஆனுடைய கடைசி ஆயத். அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நேரத்திலே அல்லாஹ் அவர்களுக்கு அனுப்பின வஸ்தக்ஃபிர் ரப்பக், உங்கள் ரப்புக்கு இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்வாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபி மொழிகள் எத்தனையோ நாங்கள் கேட்டோம். என்னுடைய மடியிலே இருந்து பெருமானாரினுடைய கடைசி வார்த்தை என்னவாக இருந்தது என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம ஃபிர்லி, அல்லாஹும்ம ஃபிர்லி வ அல்ஹிக்னி பிர்ரஃபீகில் அஅலா, யா அல்லாஹ் என்னை மன்னித்தருள்வாயாக என்றுதான் இருந்தது. குர்ஆனுடைய கடைசி வார்த்தையும் இஸ்திக்ஃபார் தான், நபிகளாரினுடைய கடைசி வார்த்தையும் இஸ்திக்ஃபார் தான். எனவே இஸ்திக்ஃபார் ரொம்ப முக்கியம். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நான் இருக்கும் பொழுதே அவர்கள் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியவர்கள். அந்த அளவிற்கு அல்லாஹ் அவர்களை உயர்வாக வைத்திருக்கிறான். ஆனால் என்னோடு நபி பட்டம் முடிந்தது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரிடம் போய் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கணும், நான் நியமமாக இறைவனிடம் மன்னிக்கப்பட்டவனாக இருக்கணும், நான் என்ன செய்யணும்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பதான் இந்த துஆவை சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹ்ட்ட நீங்க கேட்டுங்க, அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரன் கஸீரா லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இறைவா, நான் நிறைய அநீதம் இழைத்து விட்டேன். இந்த வார்த்தையை பயன்படுத்தணும். இந்த வார்த்தை மன்னிச்சிருங்கிறதை விட முதல்ல என்ன வார்த்தை அதுக்கு முன்னாடி பயன்படுத்தணும்? அநீதம் இழைத்து விட்டேன், நீ சொன்னதற்கு மாற்றமாக, அல்லது நீ சொன்னதை மறந்ததாக, அல்லது ஏதேனும் ஒரு விதத்தில் நாங்கள் எங்களுடைய ஈமான் விஷயத்தில் பலவீனமாக, அல்லாஹும்ம இன்னி வலம்து நஃப்ஸி. எந்த துஆ இது? Adam அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க பாருங்க, ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அதே மாதிரி தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதிகம் அதிகம் நாங்க அநீதம் செஞ்சு விட்டோம் இறைவா, உன்னை தவிர எங்களை மன்னிப்பவன் யாரும் இல்லை. எனவே பெருமக்களே, தௌபா என்பது ஒரு தடவை சொல்வதற்கு பேர் அல்ல தௌபா. எத்தனை முறை பாவங்கள் செய்கிறோமோ அத்தனை முறையும் நீங்கள் தௌபா செய்யுங்கள். அவன் வாசல் திறந்து கொண்டே இருக்கிறது. தௌபா செய்தவர்களைத்தான் பாவம் செய்தவர்களில் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய ஒருவன். எனவே செய்கின்ற பாவங்கள் குற்றங்கள் மனிதன் என்ற அடிப்படையில் ஏற்பட்டாலும் ஏதாவது ஒரு விதத்தில் அல்லாஹ்விடத்தில் நாம் நன்றி உள்ள அடியார்களாகவும் அவனிடத்தில் மறைத்தும் மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட பாவங்களாக நம்மளுடைய பாவங்களை ஒளித்தொழிய அல்லாஹ்விடத்தில் நீங்கள் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய இஸ்திக்ஃபாரை எல்லாவற்றையும் கபூல் செய்து தருவானாக. அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, புரிந்தோ புரியாமலோ செய்த சிறு பெரும் பாவங்களை மறைத்து மன்னித்து தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.